வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு விஜயநாதேஸ்வரர் திருக்கோவில் திருவியசமங்கை. கருவறையில் உள்ள மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவலிங்கத்தின் மீது அம்பு பட்ட தடம் உள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற இந்த ஆலயம் காவேரியின் வடகரை தலங்களில் நாற்பத்தி ஏழாவது தலமாகும். இந்த ஆலயத்தின் மூலவராக விஜயநாதேஸ்வரரும் அம்பாளாக மங்களாம்பிகையும் அருள்பாலிக்கின்றனர். அர்ஜுனன் வழிபட்ட தலம் என்பதால் இந்த ஆலயம் விஜயநாதேஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. அர்ஜுனனுக்கு விஜயன் என்ற பெயரும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. மகாபாரத போர் தொடங்குவதற்கு முன்பாக அர்ஜுனனை சந்தித்த வேதவியாசர் சிவனை நினைத்து தவம் இருந்து பாசுபத அஸ்திரம் பெற்றால் கௌரவர்களை எளிதாக வெல்லலாம் என்று கூறினார். இதையடுத்து அர்ஜுனன் வனத்திற்குள் சென்று சிவனை நினைத்து தவம் இருந்தான். அவனது தவத்தை கலைப்பதற்காக முகாசுரன் என்ற அரக்கனை துரியோதனன் அனுப்பினான். பன்றி வடிவில் வந்த அந்த அசுரன் அர்ஜுனனின் தவத்தை கலைக்க முயற்சித்தான். இதனால் கோபம் கொண்ட அர்ஜுனன் அந்த பன்றியை தன்னுடைய அம்பால் வீழ்த்தினான். அதே நேரம் இன்னொரு அம்பும் அந்த பன்றியை துளைத்திருந்தது. அர்ஜுனனை நோக்கி வந்த வேடன் ஒருவன் நான் தான் அந்த பன்றியை வீழ்த்தியதாக கூறினான். அதில் வேடனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் நடந்தது. கோபம் அதிகமாக தன் கையில் இருந்த அம்பை கொண்டு அந்த வேடனை அர்ஜுனன் தாக்கினான். அப்போது வேடனாக வந்த சிவபெருமான் தன்னுடைய சுயரூபத்தை காட்டி அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரத்தை வழங்கினார். அப்போது ஈசனின் அருகில் நின்ற அம்பாள், ஐயனே, ஆயுதங்களில் உயர்ந்த பாசுபத அஸ்திரத்தை பெறுவதற்கு அர்ஜுனன் தகுதி பெற்றவனா என்ற கேள்வி எழுப்பினாள். அதற்கு சிவன், அர்ஜுனன் மத்ஸ்ய ரேகை, அதாவது அதிர்ஷ்ட ரேகை பெற்றவன், எனவே அவனுக்கு அஸ்திரம் கொடுக்கலாம் என பதிலளித்தார். அப்போது அர்ஜுனனும் அம்பாளின் முன்பாக பணிவாக குனிந்து நின்று தன்னுடைய கையில் ஓடும் அந்த அதிர்ஷ்ட ரேகையை காண்பித்தான். பின்னர் சிவபெருமானையும் அம்பாளையும் அங்கேயே எழுந்திருக்கும்படி பணிந்தான். ஈசனும் ஒப்புக்கொண்டார். அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்த ஈசன் விஜயநாதேஸ்வரர் என்றும் இந்த திருத்தலம் திருவிஜயமங்கை என்றும் பெயர் பெற்றது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தின் மூலஸ்தான கோபுரம் பெரியதாகவும் நுழைவு கோபுரம் சிறியதாகவும் அமைந்துள்ளது. இத்தல அம்பாள் நான்கு கரங்களுடன் காட்சி தருகிறாள். முன் இரண்டு கரங்களில் அபய வரத முத்திரையும் பின் இரண்டு கரங்களில் அட்சரமாலை நிலோத்பவ மலர் தாங்கியிருக்கிறாள். கோவிலுக்கு எதிரில் வெளியே அர்ஜுனன் தீர்த்தம் உள்ளது. பிரகாரத்தில் அணுக்கை விநாயகர், சண்டிகேஸ்வரர், காலபைரவர், சூரியன், நால்வர் திருமேனிகள் உள்ளன. சிவன் சன்னதி கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி மட்டும் இருக்கிறார். கருவறையில் உள்ள மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவலிங்கத்தின் மீது அம்பு பட்ட தடம் உள்ளது. ஆயுள் விருத்திக்காகவும் ஆயுள் தோஷம் நோயால் பாதிக்கப்பட்டோர் குணமடையவும் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். செயல்களில் வெற்றி பெற, தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற விஜயநாதரை வழிபட்டு வரலாம். திருமணத்தடை உள்ளவர்களும் வழிபாடு செய்யலாம். இந்த ஆலயத்தில் திருக்கார்த்திகை, சிவராத்திரி, பங்குனி உத்திரத்தில் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெறும். ஆலயத்திற்கு கோபுரம் இல்லை. மதிற்சுவருடன் கூடிய ஓர் நுழைவு வாயில் உள்ளது. நுழைவு வாயிலின் மேல் ரிஷபத்தின் மீது சிவனும் பார்வதியும் அமர்ந்தபடி காட்சி அளிக்கும் சுதை சிற்பத்தை காணலாம். வாயில் வழியாக உள்ளே சென்றால் நேரே ஒரு சிறிய சன்னதியில் விநாயகர் காட்சி தருகிறார். அவருக்கு பின்னால் பலிபீடமும் அடுத்து நந்தி மண்டபமும் உள்ளன. மூலவர் விஜயநாதேஸ்வரர் கிழக்கு நோக்கியும் அம்பாள் மங்கை நாயகி தெற்கு நோக்கியும் அருள்கின்றனர்.
இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக சதுர ஆவுடையார் மீது அருள்பாலிக்கின்றார். இத்தலத்திற்கு திருநாவுக்கரசர் பதிகம் ஒன்றும் திருஞானசம்பந்தர் பதிகம் ஒன்றும் ஆக இரண்டு பதிகங்கள் உள்ளன. ஊரின் பெயர் கோவந்தபுத்தூர். வியசமங்கை என்பது கோயிலின் பெயராகும். ஒரு பசு லிங்கத் திருமேனியின் மீது தன் மடியில் உள்ள பாலை சுரந்து வழிபட்ட காரணத்தால் கோவந்தபுத்தூர் என பெயர் ஏற்பட்டது. ஊரின் பெயர் விசயமங்கை என்பதையும் அப்பர் பெருமான் தனது பதிகத்தின் மூணாவது பாடலில் குறிப்பிட்டுள்ளார்.